சென்னையை அடுத்த பட்டினப்பாக்கத்தில் கடல் சீற்றம் காரணமாக கரையோரத்தில் இருக்கும் 50க்கும் மேற்பட்ட வீடுகள் கடுமையாக சேதமடைந்துள்ளன. இதுகுறித்து நமது செய்தியாளர் சஞ்சீவி அளிக்கும் கள நிலவரங்களை தற்பொழுது கேட்கலாம்.
சென்னை பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசபுரம் என்ற பகுதியில் தற்போது நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியை பொறுத்தவரை கடந்த 5 நாட்களுக்கு மேலாக கடல் கொந்தளிப்பு அதிகமாக இருக்கும் காரணத்தால் 50க்கும் மேற்பட்ட வீடுகள், அதாவது கடலோரம் இருக்கக்கூடிய 50க்கும் மேற்பட்ட வீடுக்குள் வந்து கடல் நீர் புகுந்ததாக மக்கள் கூறுகின்றனர். அதற்கான சான்றை இந்த இடத்தில் நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் சாதாரணமாக இந்த கடலை பொறுத்தவரை கிட்டத்தட்ட எப்போதும் 10 மீட்டருக்கு உள்ளே அப்பால் இருக்கும். ஆனால் இப்போது கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக கிட்டத்தட்ட 10 மீட்டருக்கு முன்பாக கடல் வந்துள்ளதாக மக்கள் சார்பாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்த வீட்டை சான்றாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த வீட்டை பார்க்கும் பொழுது உள்ளே மணல் அதிகம் சென்றுள்ளது. அதே போல காலை வேலை பொறுத்தவரை கிட்டத்தட்ட 6 மணியிலிருந்து 9 மணி வரை கடல் சீற்றம் என்பது அதிகமாக இருப்பதாகவும், அதே போல அலை தாண்டி அலை அதிகமாக வந்து இது போல வீடுகளுக்குள் தண்ணீர் அதே போல மணல் கொண்டு வருவதாகவும் அந்த மக்கள் கூறுகின்றனர். இந்த பாதிப்பை பற்றி இந்த மக்களிடமே கேட்கலாம். எத்தனை நாள் அம்மா வந்துட்டு இருக்கு? நீங்க எங்க தங்கியிருக்கீங்க?
இங்கே தான்மா தங்கி இருக்கிறோம். 4-5 நாள் ஆகிப்போச்சு சார். ரொம்ப எங்களுக்கு கஷ்டம். எந்த பாதுகாப்புமே இல்லை. ஓட்டு வாங்க மட்டும் வராங்க. ஒரு வயசான அப்பா அம்மா வச்சுன்னு ரொம்ப கஷ்டப்படுறோம். பக்கத்து வீடு ஓலை வீடு தான், எல்லாமே அடிச்சுன்னு போயிடுச்சு தண்ணியில். ஒரு வீடு, ஒரு கிளாஸ், ஒரு பொருள் எடுக்க முடியல எங்களால்.
மணல் தான் பார்க்குறாங்களே, வெறும் மணல் தான் இங்கே இருக்குது.
எங்களுக்கு தண்ணியை பார்க்க பார்க்க ரொம்ப பயமாக தான் இருக்குதா தவிர நாங்கள் ஓடி போய் நிற்கிறதா முடியும். எந்த பொருளை எடுக்கவே முடியல. எங்களுக்கு பயம்தான் வருது உடம்புல. ரொம்ப கஷ்டமாகுது. எந்த பாதுகாப்புமே இல்லை. யாருமே வந்து பார்க்க மாட்டுறாங்க. ஒரு கட்சிக்கார் மட்டும் வந்து பார்த்தாங்க. அது 3 நாள் ஆச்சு. அது இன்னும் என்ன ஏதுன்னு பதிலே வரல சார்.
இப்போ என்ன பொருள் அவங்க போயிடுச்சு உங்களுக்கு?
எங்களுக்கு டிவி சாமாங்கம்மா காலையில் தான் நிறைய அதிகமான தண்ணி. மணி 7 மணி 7 மணி இருக்குல்ல, எல்லாமே இந்த கதவு அப்படியே பூட்டோட உடச்சிக்கின்னு அப்படியே வந்து அந்த ரூம் இந்த ரூம் அழிச்சிக்கின்னு எல்லாமே போயிடுச்சுங்க. எங்கள் வீட்டில் தெரு ரெண்டு தென்னை மரத்தில் ஓடி போய் ஊழ்ந்துட்டார் சரணு. அவர் என்னால் இழுக்கவே முடியல. அவரோட நானும் இந்த படியில் இருந்து உருண்டு ஓடியாந்து இழுத்துன்னு வந்து இங்கே போட்டு அதுக்கு மேலே துணிலாம் அந்த லிங்கி கூட அப்படியே நனைஞ்சு இன்னும் காயவே வைக்கல. அப்புறம் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் ஓடியாந்து அந்த ரோட்டுக்கு இட்டுன்னு போனாங்க. இங்கே உள்ள தண்ணி அப்படியே.
இந்த பகுதியில் நடந்த பாதிப்பை அந்த மக்களின் வாயிலாகவே கேட்டோம். இது வரைக்கும் அரசாங்க அதிகாரிகள் தான் பார்த்தாங்க உங்களை. என்ன மாதிரி கோரிக்கை வச்சிருக்காங்க உங்ககிட்ட?
சார், தூண்டில் வலை அமைச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பகுதியில் வந்து அமைச்சு வந்து தண்ணி வராத அளவுக்கு நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. தாசில்தார் வந்து போயிருக்காங்க. அப்புறம் வட்ட செயலாளர் எம்பி ஜெயவர்தன் அவங்களாம் வந்துட்டு போயிருக்காங்க. கடந்த 5 நாளாக இது நடந்துதான் சார் இருக்குது. இருக்கிற வீடு கிட்டத்தட்ட ஒரு 25-30 வீடு கிட்ட கடல் உள்ளே போயிருக்கு.
இல்லை, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எப்போ சம்பவம் நடைபெற்றது? இந்த மாதிரி ஞாபகம் இருக்கு?
இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் வந்ததில்லை சார். அது சுனாமி அன்றைக்கி வந்தது, அதுவாச்சுக்கு வந்துட்டு போயிடுச்சு. இது அப்பப்போ வந்தபடியாக இருக்குது. இது இந்த ஒரு வாரமாக நின்றபடியாக இல்லை, கண்டினியூஸாக வந்துருந்தார் சார்.
இல்லை, உங்களுக்கு தனியாக வீடு கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு வேற ஏதாவது? இல்லை வேற மாதிரி கோரிக்கை வச்சிருக்கீங்க?
சார், நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் ஃபிஷர்மேன்ன்றனால இது வரைக்கும் எந்த ஒரு கோரிக்கையும் நாங்கள் இது பண்ணலை. இப்போ இருக்கிற கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா கூட நாங்கள் இந்த கல்லுங்களோ இந்த தூண்டில் வலையோ இதை மாதிரி அமைச்சு கொடுத்து இருக்கிற மக்களை வாழ வைக்கிற மாதிரி எதுனா வழி பண்ணால் அந்த அம்மா அளவுக்கு ரொம்ப இதாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார்.
இந்த மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை பார்த்தோம். அதாவது சுனாமிக்கு பிறகு தற்போது தான் இதுபோல ஒரு சம்பவம் நடைபெறுவதாக கூறுகின்றனர். அதாவது காலை வேளையில் கிட்டத்தட்ட 6 மணியிலிருந்து கிட்டத்தட்ட 9 மணி வரை வந்து யாரும் எதிர்பார்க்காத வகையில் இது போல அலைகள் வந்து இந்த கடலோரம் இருக்கக்கூடிய வீடுகளை தாக்குவதாக கூறுகின்றனர். அதே போல இதற்கான வழிமுறையாய் வந்து இந்த இடத்துல வந்து கற்கள், அதாவது அந்த இடத்தில் அமைப்பதற்கு போல கற்களை அமைக்க வேண்டும். இந்த இடம் முழுவதும் கற்களை அமைக்க வேண்டும், அல்லது வந்து இவர்களுக்கு தனியாக இந்த இடத்தில் வீடுகளை தர வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். ஒளிப்பதிவாளர் அசோக்குடன் சஞ்சீவி, News7 Tamil, சென்னை.